கிளாம்பாக்கத்தில் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் துஷால் இணைப்பில் இருக்கிறார். துஷால், வணக்கம். தற்பொழுது அரசு பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் வைக்கும் கோரிக்கைகள் என்ன, அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம் சலோமி. சென்னை கிளாம்பாக்கம் அருகே தற்காலிக அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலைய நுழைவு வாயிலில் அரசு பேருந்து தற்காலிக பேருந்து மற்றும் நடத்துனர்கள் பேருந்துகளை இயக்காமல் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக தற்காலிக ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியாற்றி வரும் ஊழியர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என பல்வேறு அமைப்புகளில் கோரிக்கை வைத்தும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு பயன் அளிக்காததால் தற்பொழுது பேருந்துகளை இயக்காமல் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னையில் உள்ள சுமார் முப்பத்தி மூணு பணிமனைகளில் இருந்தும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் பணி புறக்கணிப்பு அந்த போராட்டத்திலானது ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அருகே சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில பேருந்து நிலையம் முன்பாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்படாமல் உள்ளது. தற்பொழுது நிரந்தர பணியாளர்கள் மட்டுமே பேருந்துகளை இயக்கி வருகின்றனர். இதனால் பல்வேறு வழித்தடத்திற்கு செல்லக்கூடிய பேருந்துகள் ஒரு சில பேருந்துகள் மட்டுமே தற்பொழுது வரை இயங்கி வருகிறது. இது குறித்து போராட்டக்காரர்கள் வந்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் எங்களை அழைத்து பேச வேண்டும் எனவும் எங்களை நிரந்தர பணியில் பணியமர்த்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி துஷால்.